தமிழ் கேட்கும் அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நீங்க இப்ப கேட்டுக்கொண்டிருக்கிறது Fast-track Bible. எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்க எங்களோட சேர்ந்து சேர்ந்தது. இந்த போட்காஸ்ட் எதுக்காக உருவாக்கப்பட்டதுன்னு நினைச்சீங்கன்னா, நீங்க ஒருவேளை பைபிளை அதிகமாக படிக்கணும்னு ஆசை வச்சிருக்கவங்களா இருக்கலாம். பட் உங்களுக்கு அதுக்கான நேரம் கிடைக்காம கூட இருக்கலாம், இல்லை அதை புரிஞ்சிக்கிறதுக்கு ஒரு மாதிரி கஷ்டமா கூட இருக்கலாம். ஆனால் இந்த இந்த டைமில் நீங்கள் ஒரு வேளை சமைச்சிக்கிட்டு இருக்கலாம், இல்லை நீங்கள் ஜஸ்ட் ஒரு உங்கள் வேலையிலேருந்து ஒரு பிரேக் எடுத்துருக்கலாம், இல்லை யோசிச்சு பாருங்கள், நீங்கள் நைட் டைம் வாக்கிங்காக கூட போயிட்டு இருக்கலாம், அல்லது நீங்கள் படுத்து தூங்குறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சின்னதாக பைபிளை வாசிக்கணும்னு கூட நினச்சிருக்கலாங்க. இந்த இந்த செய்தி உங்களுக்காக தான். ஸோ இன்றைக்கி நம்ம எதுல இருந்து ஆரம்பிக்க போகிறோம் போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மார்க் எழுதின சுவிசேஷம் அதில் தாங்க பார்க்க போகிறோம். என்ன நம்புங்க, மார்க் எல்லா விஷயத்தையும் ரொம்ப நீளமாக இழுக்கிறாங்க. அவர் டைரக்டாக சொல்கிறாரு, நிறைய ஆக்ஷனோட சொல்கிறாருங்க. இன்னைக்கு நம்ம மார்க் முதல் அதிகாரத்தை பார்க்க போறோங்க. இயேசு கிறிஸ்துவனுடைய ஊழியம் இங்க தாங்க ஆரம்பிக்குது. ஸோ வாங்க நம்ம உள்ள போலாம். முத அதிகாரம் ஒரு தீர்க்க தரிசனத்தோட ஆரம்பிக்குதுங்க. நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி ஏசாயான்ற ஒரு தீர்க்கதரிசி பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அழகான ஒரு மெசேஜ் கொடுத்துப்பாரு. அது என்னன்னா, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி அழகா சொல்லியிருப்பாருங்க. ஆமாங்க, அது கண்டிப்பா யாரு பண்றாருன்னு பாத்தீங்கன்னா யோவான் ஸ்நானகன் அந்த இடத்துல வராருங்க. எப்படி ஏசாயா சொன்னாரோ அதே மாதிரி அவர் வனாந்தரத்துல வாழ்ந்துட்டு இருக்காருங்க. அதே மாதிரி அவர் பாத்தீங்கன்னா ஒட்டகத்துடைய மயிரில் செஞ்ச உடைய போட்டிருக்காரு. வெட்டிக்கிளையும் காட்டு தேன் தாங்க அவருக்கு உணவாகவே இருக்கு. அவர் ஜஸ்ட் ஒரு நார்மலான ப்ரீச்சரா இல்லைங்க. எல்லா யூதா எருசலேம்ல இருக்க எல்லா மக்களும் அவர்கிட்ட வந்து தன்னுடைய பாவங்கள் எல்லாம் அறிக்கை செய்து அந்த இடத்துல யோர்தான் நதியில ஞானஸ்தானம் எடுத்தாங்க. ஆனா யோவான் ஸ்நானகன் அந்த இடத்துல ஏதோ ஒரு விஷயத்த தெளிவா சொல்றாருங்க. நான் உங்களை தண்ணீர்னால தான் ஞானஸ்தானம் கொடுக்க வந்தேன், ஆனா எனக்கு அடுத்து வர்ற ஒரு ஆவியானவரால உங்களுக்கு ஞானஸ்தானம் கொடுக்க போறாருன்னு சொல்றாருங்க. யார் அந்த மனுஷன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்க்கும் போதுதான் அப்ப இயேசு கிறிஸ்து அவரே அந்த இடத்துக்கு வர்றாரு. யோசிச்சு பாருங்க, இயேசு கிறிஸ்து அப்படியே தாழ்மையோடையும் அமைதியோடையும் அந்த நதியில கால் எடுத்து வைக்கிறார். யோவான் அவருக்கு ஞானஸ்தானம் கொடுக்குறார். ஆனா கரெக்டா அந்த தண்ணியில இருந்து இயேசு கிறிஸ்து வெளியே வரும்போது பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆவியானவர் புறாவை போல அந்த இடத்துல இறங்கி வராருங்க. ஒரு சத்தம் கேக்குது, இவர் என்னுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி கேக்குது. இது எவ்வளவு ஒரு சூப்பரான மூமெண்ட்னு யோசிச்சு பாருங்களேன். இயேசு கிறிஸ்து அவரை தானே காமிச்சிக்கல, ஆனா வானத்துல இருந்து கடவுளே சொல்றாரு அவன் என்னுடைய குமாரன் அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் இருந்து என்ன தெரியுதுன்னா, இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினா ஏதோ ஒரு போதகரை பின்பற்றுறது மட்டும் இல்லைங்க, ஏதோ ஒரு டீச்சரை மட்டும் நம்ம பின்பற்றணும்னு இல்லை. அவரு காட் சன், அவர் கர்த்தருடைய குமாரனுங்க. உடனே பாத்தீங்கன்னா இந்த விஷயம் நடந்த உடனே பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு இன்சிடென்ட் நடக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆவியானவரால இயேசு கிறிஸ்து வனாந்தரத்துக்கு அனுப்பப்படுறாருங்க. அது எத்தனை நாள் பாத்தீங்கன்னா, ஒன்று ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, நாற்பது நாள் அதே இடத்துல இருக்காரு வனாந்தரத்துல. என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாத்தீங்கன்னா, பிசாசானவன் எல்லா வகையான ஐடியாஸையும் யூஸ் பண்ணி இயேசு கிறிஸ்துவை விழ வைக்க பாக்குறாங்க. ஆனா எல்லா டெம்டேஷன்ஸையும் இயேசு கிறிஸ்து எதிர்கொள்றாரு, பிசாசை வெற்றி சேர்க்கிறாருங்க. ஆதாம் ஏவாள் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரே ஒரு சோதனையில தோத்து போயிடுறாங்க. ஆனா இயேசு கிறிஸ்து எல்லா சோதனையும் தாண்டி அப்படி வெளியே வந்து தைரியமா நிக்கிறாருங்க. உடனே தேவதூதர்களே இறங்கி வந்து அவருக்கு பணிவிட செய்றாருங்க. இதுவும் ஒரு நம்மளுக்கு ஒரு விஷயத்தை நல்லா தெளிவாக காமிக்குது. நம்ம எந்த ஒரு பெரிய பப்ளிக் மினிஸ்ட்ரி இறங்குறதுனால சரி, நமக்கும் ஒரு டெஸ்டிங் பீரியட்னு ஒன்று இருக்குதாங்க செய்யும். நீங்கள் வனாந்தரத்து வழியில கண்டிப்பாக கடந்து போகணும் ஆசீர்வாதத்தை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யோவான் ஸ்நானகனை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. உடனே இயேசு கிறிஸ்து பேச ஆரம்பிக்கிறாருங்க. அதாவது செய்தி கொடுக்க ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்றாருன்னா, கர்த்தருடைய வருகை ரொம்ப சமீபமா இருக்கு, கர்த்தருடைய ராஜ்யம் ரொம்ப பக்கத்துல இருக்கு, எல்லாம் தங்களுடைய பாவங்களை அறிக்கை செய்து சுவிசேஷத்துக்கு நேராக திரும்புங்கன்னு சொல்றாரு. இந்த மெசேஜ் என்னதான் ஷார்ட்டா இருந்தாலும் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருந்துச்சுங்க. அப்படியே அவர் க கலிலேயாவுடைய கடற்கரை ஓரமா நடக்கும்போது இயேசு கிறிஸ்து ரெண்டு பேரை பார்க்குறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம சீமோன் என்ற பேதுருவும் அந்திரேயாவையும் பார்க்குறாரு. ரெண்டு பேரும் மீன் பிடிச்சிருக்காங்க. உடனே அவங்கள பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்ன பின்பற்றி வாங்க, நான் உங்களை மனுஷங்களை பிடிக்கிறவங்க ஆகலன்னு சொல்றாரு. உடனே இதை கேட்ட உடனே அவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இருந்த எல்லாத்தையும் விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்ற ஆரம்பிச்சிடறாங்க. அப்படியே கொஞ்ச தூரம் போகும்போது இயேசு கிறிஸ்துவ திரும்பி ரெண்டு பேரும் பார்க்குறாரு. யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம யாக்கோபையும் யோவானையும் பார்க்குறாரு. அவங்களையும் கூப்பிடுறாரு. அவங்களும் தன்னுடைய வலைகளையும் தன்னுடைய அப்பாவை கூட விட்டுட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றி வராங்க. நீங்களும் தாங்க இயேசு கிறிஸ்து யோசிச்சு பாருங்க, ரொம்ப பெரிய பணக்காரவங்களை தேர்ந்தெடுக்கிற, ரொம்ப பவர்ஃபுல்லானவங்களை தேர்ந்தெடுக்கல, அந்த சமுதாயத்துல ரொம்ப அறிஞ்சவங்களை தேர்ந்தெடுக்கல, ஜஸ்ட் ஒரு கார்மா காமனான பீப்புள். அவங்க சொல்ல போனா ஒரு ஆர்டினரியான மீன் பிடிக்கிறவங்க தாங்க. ஜஸ்ட் இவங்கெல்லாம் ஒரு ஆளா அப்படின்னு நினைச்சிருப்போம். அப்படிப்பட்டவங்களை எடுத்து தேர்ந்தெடுத்து கடவுள் வேலை செய்யறாரு பாத்தீங்களா. அவரு என்னைக்குமே சிறந்தவங்களை தேர்ந்தெடுக்கிறவர்கள ஒண்ணும் இல்லாதவங்களை தேர்ந்தெடுத்து சிறந்தவங்களை ஆக்குறவங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து கப்பர்நகூமுக்கு நேரா போகாரு. அன்னைக்கு பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமையா இருக்கு, ஓய்வு நாளா இருக்கு. அந்த நாள்ல தேவாலயத்துக்கு போறாருங்க. மக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியமாயிடுறாங்க. என்ன ஆச்சுன்னு பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து செய்தி கொடுக்குறாரு. எப்படி அவருக்கு எப்படி அந்த நடத்துறாருன்னா, அவங்களுடைய மற்ற டீச்சர் மாதிரி சொல்லாம செம்ம அதிகாரமா ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. இதை கேட்ட உடனே எல்லா மக்களும் அப்படியே ஆடி போறாங்க. அந்த நேரத்துல ஒரு மனுஷன் அந்த இடத்துல இருந்து பேசுறான். என்னன்னா அவனுக்குள்ள பிசாசானவன் இருக்கான், அதாவது பேய் பிடிச்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவன் என்ன சொல்றான், அவன் இயேசு கிறிஸ்துவை பார்த்து பேசணும்னா இயேசு கிறிஸ்துவ பிசாசை பார்த்து கடிந்து கொள்றாரு. உள்ள இருக்க ஆவியை பார்த்து கடிந்து கொண்டு அந்த மனுஷனை விடுதலையாக்குறாருங்க. அப்படியே இதை பார்த்த உடனே அந்த கூட்டத்துல இருக்க எல்லாம் அப்படியே ரொம்ப வியந்து போறாங்க. உடனே இயேசு கிறிஸ்துவை பற்றிய செய்தி எல்லா இடமும் பரவ ஆரம்பிச்சிங்க. அந்த நாள் சாயங்காலமே எல்லா கூட்டமும் சீமோனுடைய வீட்டுல போனுச்சு. ஏன்னா இயேசு கிறிஸ்து அந்த இடத்துல இருந்தார். இயேசு கிறிஸ்து அந்த இடத்துக்கு போனோம்னா சீமோனுடைய மாமியார் அந்த இடத்துல உடம்பு சரியில்லாம இருக்காருங்க. உடனே அன்னைக்கு சாயங்காலமே இயேசு கிறிஸ்து அந்த அம்மாவுக்கு உடம்பு சரியாக்கி கொடுத்தோடனே உடனே அடுத்து அந்த ஊர்ல இருக்க எல்லா உடம்பு சரியில்லாதவங்க, எல்லா பேய் பிடிச்சவங்க எல்லாரும் வராங்க. இயேசு கிறிஸ்துவும் எல்லாத்தையும் நீக்கிறாருங்க, எல்லாத்தையும் சுத்தமாக்குறாருங்க. எல்லாத்துக்கும் சிக்னஸ்ல இருந்து ஒரு டெலிவரன்ஸ் கிடைக்குதுங்க. அடுத்த நாள் காலையிலேயே பாத்தீங்கன்னா ஏன் அது இருட்டா இருக்கும் போதே இயேசு கிறிஸ்து எந்திரிக்கிறார். தனிமையான ஒரு இடத்துக்கு போறாரு, ஜெபிக்கிறார்.
யோசிச்சு பாருங்க, இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் அவர் முந்தின நாள் ரொம்ப பிஸியா இருந்தாலும் சரி, பல க்ரௌட்ஸோட இருந்தாலும் சரி, ஆனா அவர் என்னைக்குமே பாத்தீங்கன்னா தன்னுடைய பரலோக தகப்பன் கூட இருக்க உறவை வந்து என்னைக்குமே மறக்கல. ஸோ இயேசு கிறிஸ்துவும் இந்த இடத்துல ஜெபிக்கிறாரு. கடைசியா இந்த இந்த அதிகாரம் ஒரு சூப்பரான ஒரு டச்சிங் ஸ்டோரியோட முடியுது. என்னன்னு பாத்தீங்கன்னா, குஷ்டரோகம் பிடிச்ச ஒரு மனுஷன். குஷ்டரோகம் பிடிச்ச ஒரு மனுஷன் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து, இயேசுவே உங்களுக்கு சித்தமானா என்ன சுத்தமாங்கன்னு கேட்கறான். உடனே இயேசு கிறிஸ்து மற்ற மக்கள் நினைக்கிறது எல்லாத்தையும் மறந்துட்டு அவனை தொட்டு சொல்றாரு, எனக்கு வந்து சித்தம் உண்டு, நீ சுத்தமாகன்னு சொல்றாரு. உடனே அந்த மனுஷனும் பாத்தீங்கன்னா சுத்தமாகறான். ஸோ இப்படியா மார்க் சாப்டர் ஒன் முடியுது. இந்த மார்க்ல இருந்து மூணு விஷயங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்து கர்த்தரால தெரிந்து கொள்ளப்பட்ட ஒருவர். அவருடைய அவருடைய ஞானஸ்தானம் நமக்கு தெளிவாக காமிக்கிறது என்னன்னா, அவர் ஜஸ்ட் ஒரு டீச்சர் மாத்திரம் இல்லை, அவர் கர்த்தருடைய குமாரன் அப்படின்றது. ரெண்டாவது விஷயம், இயேசு கிறிஸ்து ஆர்டினரி பீப்புளை தேர்ந்தெடுக்கிறார். இயேசு கிறிஸ்து சாதாரணமானவங்களை தேடுறாருங்க. இங்க பாருங்க, இயேசு கிறிஸ்துக்கு ராஜாக்களோ படிச்சவங்களோ மேதைகளோ தேவைப்படலைங்க. அந்த இடத்துல ஜஸ்ட் ஒரு மீன் பிடிக்கிறவங்க தான் தேவைப்பட்டாங்க. இதுல இருந்து என்னன்னா, நீங்க நார்மலானவங்களா இருக்கலாம், ஆனா என்னைக்கு நீங்க கர்த்தரை பின்பற்றீங்களோ அவர் உங்களை கொண்டும் பெரிய விஷயங்களை செய்ய முடியுங்க. உங்களையும் கர்த்தர் நேசிக்கிறார். மூணாவது விஷயம், இயேசு கிறிஸ்து உடைந்து போனவங்களுக்கு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, அந்த குஷ்டரோகிய எந்த ஒரு சு எந்த ஒரு நபருமே அவனை மதிக்கிறது இல்லை. ஏன்னா அவங்க சமுதாயத்துல ஒரு மனிதனாவே மதிக்கப்படலைங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலையும் இயேசு கிறிஸ்து அவன் பக்கத்துல வந்து எனக்கு நம்பிக்கை எனக்கு வேணும், நீ சுத்தமாக அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. அவனை தொட்டு சுகமாக்குறாங்க. பாருங்க, இயேசு கிறிஸ்து நம்ம எவ்வளவு பெரிய கஷ்டத்துல இருந்தாலும் சரி, அவர் நம்மளை தொட்டு சுகமாக்க அவருக்கால கூடுங்க. கடைசியா எல்லாத்துக்கும் மேல நான் சொல்ல வர்றது என்னன்னா, இயேசு கிறிஸ்துவே தனக்கு நேரத்தை ஒதுக்கி ஜெபிக்கும் போது நம்ம எவ்வளவு நேரங்கள் பிஸியா இருந்துட போறோம். யோசிச்சு பாருங்க, நமக்கு எவ்வளவு எவ்வளவு முக்கியமானது ஜெபம். ஸோ இப்படியாக மார்க் சாப்டர் ஒன் முடியுது. ஸோ நெக்ஸ்ட் டைம் ஃபாஸ்ட்ராக் ஆப்ல நம்ம செகண்ட் சாப்டரை பார்க்க போறோம். அதாவது ரெண்டாவது அதிகாரத்தை பார்க்க போறோம். இங்க இயேசு கிறிஸ்து அநேகரை அப்படியே வீழ்ந்து போக வைக்கிறாருங்க. அநேக விஷயங்களை கடவுள் இதெல்லாம் செய்வாரா அப்படின்னு நினைக்கிற விஷயங்களா ஆண்டவர் அசால்ட்டா செய்யறாருங்க. ஸோ thanks for listening. நான் உங்க பெஞ்சி, அண்ட் இதுதான் உங்க ஃபாஸ்ட் ட்ராக் பைபிள். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சுவிசேஷம் ரொம்ப பழமையானதா இருக்கலாம், ஆனா இன்னைக்கு உங்களுக்கு உயிரை தர்ற ஒரு முக்கியமான விஷயமா தான் இருக்குங்க. See you next time. Bye.